வரும் நாடாளுமன்ற தேர்தலில் பாசிச சக்திகளை வீழ்த்தி இந்திய மக்கள் பாதுகாக்கப்படுவார்கள். ராஜீவ்காந்தி நினைவிடத்தில் மரியாதை செலுத்திய Tamilnadu காங்கிரஸ் தலைவர் செல்வ பெருந்தகை காங்கிரஸ் நிர்வாகிகளுடன் சபதம் எடுத்து பேட்டி. திருப்பெரும்புதூர் சட்டமன்ற உறுப்பினர் செல்வ பெருந்தகையை தமிழக காங்கிரஸ் கமிட்டி தலைவராக நியமித்ததை தொடர்ந்து திருப்பெரும்புதூரில் உள்ள முன்னாள் பாரத பிரதமர் ராஜீவ் காந்தி நினைவிடத்தில் முன்னாள் தலைவர் தங்கபாலு, சட்டமன்ற உறுப்பினர் ரூபி மனோகரன், மாநில பொதுக்குழு உறுப்பினர் இரா ஐயப்பன், நகர தலைவர் அருள்ராஜ் உள்ளிட்ட காஞ்சிபுரம், திருப்பெரும்புதூர் முக்கிய காங்கிரஸ் நிர்வாகிகளுடன் மலர் வளையம் வைத்து மரியாதை செலுத்தி வணங்கினார். இதற்கு முன்னதாக நினைவகம் நுழைவாயிலுள்ள அன்னை இந்திரா காந்தியின் திருவுருவ சிலைக்கு மாலை அணிவித்து மரியாதை செலுத்தினார். அதனைத் தொடர்ந்து நிருபர்களுக்கு பேட்டியளித்த காங்கிரஸ் கமிட்டி தலைவர் செல்வ பெருந்தகை கூறியதாவது: நடைபெறவுள்ள நாடாளுமன்ற தேர்தல் தேசத்தை காப்பாற்றக்கூடிய தேர்தல். குறிப்பாக அரசியலமைப்பு சட்டத்திற்கும் நாட்டில் உள்ள சிறுபான்மை மக்களுக்கு மிகப்பெரிய ஆபத்து வந்துள்ளது. இந்த நாட்டில் யார் வாழ வேண்டும், யார் வாழக்கூடாது என்பதை ஆட்சி நடத்தி வருபவர்கள் தீர்மானித்து வருவதாக தமிழக காங்கிரஸ் கமிட்டி தலைவர் கூறியுள்ளார். பாசிச சக்திகளை ஒழிக்க ராஜீவ் காந்தியின் நினைவிடத்தில் சபதம் ஏற்றுள்ளோம். வன்முறைக்கு ஆளாகி வரும் இந்திய மக்கள் பாதுகாக்கப்படுவார்கள். புதுச்சேரி உள்பட 40 தொகுதிகளிலும் பெருவாரியான வாக்குகள் பெற்று வெற்றி பெறுவதற்கான பணிகளை காங்கிரஸ் மூத்த நிர்வாகிகள் மற்றும் கூட்டணி தலைவர்களுடன் இணைந்து செய்து வருவதாகவும் கூறினார்.
குறிப்பாக இன்று அரசியலமைப்பு சட்டத்திற்கு மிகப்பெரிய ஆபத்து வந்திருக்கிறது. விளிம்பு நிலை மக்களுக்கு ஆபத்து வந்திருக்கிறது. மைனாரிட்டி மக்களுக்கு ஆபத்து வந்திருக்கிறது. இந்த நாட்டில் யார் வாழ வேண்டும், யார் வாழக்கூடாது என்பதை ஆளுபவர்கள் தீர்மானிக்கிறார்கள். அப்படிப்பட்ட பாசிச சக்திகளை அகற்ற வேண்டும். உண்மையான சுதந்திர காற்றை இந்தியாவில் அனைத்து தரப்பு மக்களும் சுவாசிக்க வேண்டும் என்ற அடிப்படையில் தலைவர் ராஜீவ்காந்தி நினைவிடத்தில் நாங்கள் சபதம் ஏற்றிருக்கிறோம். இந்த பாசிச சக்திகளை அகற்றுவோம், நல்லாட்சி ஏற்படும். எப்படிப்பட்ட வன்முறைக்கு தினம் தினம் ஆளாகி கொண்டிருக்கிற இந்திய மக்களை பாதுகாக்கப்படும் என்று உறுதிமொழி எடுத்துக்கொள்கிறோம்.